Hello viewers, welcome back. நாங்கள் Shri Murugan Sarees R S Puram Coimbatore நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களுடன் இன்னைக்கு இப்போ பார்க்க போகிற சாரி பார்த்தீங்கன்னா சாஃப்ட் டசரில் வந்துங்க அந்த இக்கத்து பிரிண்டட் காட்டுறோம். இது ரொம்ப காம்படிட்டிவ் ஐட்டம். ஆக்சுவலி இந்த ப்ரைஸ், இந்த சாரி ரேஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் நைன் ஃபிஃப்டிலேருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருக்குங்க. நாம் காமிக்கிற சாரி பார்த்தீங்கன்னா thousand three fifty to thousand five hundred range, multiple item அந்தந்த ரகத்துக்கு டிசைனுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. ஓகே, அதை விடுங்க. இப்போ டிசைனுக்கு வருவாங்க. பார்த்தீங்கன்னா பீகாக் ப்ளூவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரே அந்த கிரே கலர் மோட்டிவ், அழகான வந்து அந்த போச்சம்பள்ளி பிரிண்டடு பல்லுங்க. அந்த பட்டு புடவைக்கே உண்டான அந்த பார்டர் அழகாக இருக்குது. அப்படியே வேர் பண்ணால் உங்களுக்கு அப்படியே கல்யாண சாரி மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் சாரி மாதிரி இருக்கிற லுக் இருக்குங்க. இந்த சாரி வந்து ரெகுலராக போ ரெகுலர் சேல்ஸ் இருக்குங்க. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா அந்த பார்த்தீங்கன்னா அதை போடும்போதே உங்களுக்கு தெரியும், அந்த மெட்டீரியல் வந்து ரொம்ப சாஃப்டாக அந்த குழவாக இருக்குங்க. மைல்டு வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இது ரெகுலராக போயிட்டுருக்கு உங்களுக்கு. இதில் ரெண்டு மூணு கலர்ஸ் காட்டுறோம் பாருங்கள். அடுத்தது வந்து இதுலேயே வந்துங்க pink with violet border, pink with violet border. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த போச்சம்பள்ளி டிசைன் பிரிண்டட் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து பென்டெக்ஸ் பார்டர். அந்த பென்டெக்ஸ் பார்டர்னா வந்துங்க அந்த பார்டர் ரெண்டாக பிரிஞ்சிருக்கு. டிஷ்யூ பார்டரில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆரஞ்சு அந்த போன் ஒயிட்டு வந்து பிரிண்ட் கொடுத்து பிரைட்டாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஷோல்டர் நான் பல்லுவும் காமிச்சிருப்பேன், ஷார்ட் பல்லு. அந்த கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெடிஷன் அந்த பட்டு புடவை காம்பினேஷன் அழகாக இருக்குது. கிஃப்ட்டு கொடுக்குறவங்களுக்கு இது கொடுக்கலாம். Thousand three hundred two thousand economical budget ரேஞ்சுங்க. Easy washable, easy maintenance. அந்த மெட்டீரியல் வந்து நல்லா ஃப்ளெக்சபிளாக இருக்கும், கூலாகவும் இருக்கும். இப்போ மேலே போடும்போதே உங்களுக்கு தெரியும் கூலாக இருக்குங்க. சாஃப்ட் ராஸ் இருக்குங்க. கலர்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க, அனுப்பி வைக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்துங்க க்ரீன் வித் எல்லோ, நல்ல காம்பினேஷனுங்க. ஆக்சுவலி இந்த சாரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா பிரிண்டட் வந்து பிளைன் கலரில் ஃபேப்ரிக் பண்ணியிருப்பாங்க. இது இந்த அந்த வீவிங்கை டபுள் கலர் போட்டு அதில் இந்த மல்டி கலர் அந்த போச்சம்பள்ளி டிசைன்ஸ் அந்த அது கரெக்டாக உட்கார வச்சுருக்காங்க. மல்டி கலரில் பழகாக போட்டுங்க. லைட் க்ரீன் வித் எல்லோ பார்டருங்க. கீழே பெரிய பார்டர், மேலே சின்ன பார்டர். அந்த எல்லோவில் வந்து கான்ட்ராஸ்ட்டு தரக்கு வந்து அந்த ப்ளூ கலர் மாதிரி அழகாக கொடுத்துங்க. அந்த ருத்ராட்ச பேட்டுங்க. She short பல்லுங்க. பல்லு பாருங்கள், ரொம்ப அழகாக கான்ட்ராஸ்டாக அந்த உள்ளுக்குள்ளே வந்து என்ன கலர் கொடுத்துருக்காங்களோ அது ஸ்மஜ்ஜு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஷோல்டர் வச்சு காட்டுறேன் பாருங்க. ரொம்ப நீட்டாக இருக்குங்க. ரொம்ப நீட்டு, எலகண்ட், ஈஸி மெயின்டெனன்ஸ். இப்போது வரப்போகிற வந்து மேரேஜ் சீசனுக்கெல்லாம் கிஃப்ட் கொடுக்குறவங்களுக்கு இது ட்ரை பண்ணலாங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த சாரி ரொம்ப அழகாக இருக்குங்க.
ரெட்டு, ரெட் வித்தில் வந்து போன் ஒயிட்டுங்க, டிஷ்யூ பார்டர். பார்டர் கொஞ்சம் திக்காக இருக்குங்க, அதை நான் சொல்லிடுறேன், கிளியராக சொல்லிடுறேன். பல்லு பார்த்தீங்கன்னா அழகாக அந்த அழகாக அந்த காஸ்ட்லி பட்டு சேரீயை வந்து இந்த கண்ணு முன்னால் கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கு அந்த தௌசண்ட், இது ஆக்சுவலி காம்படிட்டிவ் ஐட்டம், நைன் ஃபிஃப்டிலேருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குங்க. அந்தந்த ப்ரைஸுக்கு உண்டான அந்த ஸ்பெக்கில் இருக்குது. ஸ்பெக் மீன்ஸ் அந்த வால்யூம் ஆஃப் வீவிங், அந்த ஃபேப்ரிக்கோட திக்னஸ், ஜிஎஸ்எம்பாங்க, அதை தெளிவாக சொல்லிடுறேன். அது வந்து அவங்க உங்களோட கஸ்டமர் பேஸுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்குவாங்க. என்னோட கஸ்டமர் பேஸுக்கு தகுந்த மாதிரி அந்த ஃபேப்ரிக்கு நான் வச்சுருக்கிறேன், உங்களுக்கு ஞாபகப்படுத்திடுறேன். சாரிக்கு வாங்கப்பாங்க, ரொம்ப நல்லா ரெட் வித்துங்க, அழகான வந்து ஷார்ட் பல்லு, எந்த ஒரு கசகசப்பு இல்லாமல் நீட்டாக இருக்குது. ப்ளவுஸ் பீஸ் பாருங்கள், கரெக்டாக வந்து அந்த டார்க் ரெட்டுக்கு லைட் ரெட் போட்டு இந்த உள்ளுக்கு ஸ்மஜ்ஜி டிசைன் கொடுத்துங்க. அழகான டசில் கொடுத்து ரொம்ப பார்க்க அந்த நம்ம ஒரு ஆ சரிப்பா ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போகலாம், சிம்பிளாக நீட்டாக இருக்குது, பட்ஜெட் ரேஞ்ச் இருக்குது, நீட்டாக இருக்கு இல்லைங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து என்ன கலர்னா அதே போச்சம்பள்ளி பிரிண்டட், போச்சம்பள்ளி பிரிண்ட்டுன்பாங்க, இக்கத் பிரிண்ட்டுன்பாங்க, எவ்வளோ என்ன வேணால் சொல்லிக்கலாம். ஆக்சுவலி எக்ஸாக்டாக இக்கத் பிரிண்ட்டுங்க. பர்பிள் வித்து ப்ளூ நல்ல காம்பினேஷனுங்க, நம்மளோட ட்ரெடிஷ்னல் பட்டுப்புடவை காம்பினேஷன். பார்ட்ரு வந்து வெயிட் இல்லை, அதாவது பார்ட்ரு பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது. கிளவராக அந்த அடைச்ச பார்டர் இல்லாமல் டிஷ்யூ பார்டர் கொடுத்துருக்குறாங்க. இதுதான் முக்கியமான விஷயம். அந்த பார்டர் பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வச்சு காட்டுறோம் பாருங்கள். இந்த டோட்டல் சாரிக்கு பேஸே இந்த பார்டர் தான். அதில் வந்து அந்த கலர்கள் கொடுத்து ஒன்றுக்கு ஒன்று டிஃப்ரென்ஷியேட் பண்ணி புடவையை ரொம்ப அழகு பண்ணியிருக்கிறாங்க. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் பீஸ், பல்லு காமிச்சிடுறேன். ரொம்ப அழகாக இருக்கு இல்லைங்களா? முக்கியமாக இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், இந்த சாரிக்கு வந்து ஸ்டார்ச் போடலாம், அதுதான் முக்கியமான விஷயம். இந்த ஸ்டார்ச் போட்டு மைல்டாக க்ரிப்பாக வச்சுக்கலாங்க. அது ஒவ்வொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த குழவாக இருந்து ட்ரேப்பிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அந்த மாதிரி இருக்க விரும்ப மாட்டாங்க. ஸ்டார்ச் போட விரும்ப ஸ்டார்ச் பண்ணிக்கலாம். ஓகே வியூவர்ஸ், நான் காமிச்ச சாரியெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த கான்செப்ட்லேயே வேறு ஏதாவது ரகங்கள் வேணாலும் அதே நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு சேரீயாக இருந்தாலும் அனுப்பி வைக்கிறேங்க. Thanks for வாட்சிங்.